Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பாவக்காய் வேர்க்கடலை வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட, ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாம். அது செய்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 பாவக்காய் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. பாவக்காவை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுந்து வரணும். ரொம்ப கருக விட்டுடாதீங்க, நல்லா மீடியமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வறுந்து வரட்டும். பாருங்கள், கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் 10 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த வேர்க்கடலை, பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுடுங்க. நான் கட் பண்ணி வச்சேன் இல்லையா பாவக்காய், அதை தண்ணியில் போட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு பேனில் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காயை நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இருக்காதுங்க இந்த மாதிரி செஞ்சாக்கா. இப்போ பாருங்கள், பாவக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் இன்னும் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இது போதுமாக இருக்குங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாவக்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா வேர்க்கடலை பொடி, அதை சேர்த்துக்கோங்க.
சேர்த்து விட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து வரட்டும். நம்ம ஆல்ரெடி பாவக்காவை ஃப்ரை பண்ணதுனால அதிலே பாதி வெந்திருக்குங்க. இப்போ இதில் முழுசாக வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.